அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Spiritual Journey of Islam. இன்றைக்கான வீடியோவில் நம்ம ஒரு துவா பற்றி பார்க்க போகிறோம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, சில கூட்டம் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்துக்கு போவாங்க. அப்போ வகாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்கிறாங்க, எனக்காக துவா செய்யுங்க, நானும் அந்த கூட்டத்தில் ஒருத்தராக இருக்கணும்னு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்களும் அந்த கூட்டத்தில் ஒருத்தர் தான். அது பார்த்துட்டு இன்னொரு சஹாபி வந்து எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வகாஸ் ரலியல்லாஹு அன்ஹு உங்களை முந்திக்கிட்டாருன்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அல்லாஹ் கிட்ட கேட்குறது எவ்வளோ முக்கியம்னு தெரிஞ்சுக்கணும். இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்தாங்க, யார் ஒருவர் ஒரு நாளைக்கு 3 முறை சொர்க்கம் வேணும்னு துவா செய்கிறாங்களோ அவங்களுக்காக சொர்க்கமே அல்லாஹ் கிட்ட துவா செய்யுது, இந்த மனிதரை சொர்க்கத்துக்கு அனுப்புங்கன்ட்டு. அதே மாதிரி யார் ஒருவர் ஒரு நாளைக்கு 3 முறை நரகத்திலேருந்து பாதுகாப்பு கேட்குறாங்களோ அவங்களுக்காக நரகமும் துவா செய்யுது, அந்த மனிதரை நரகத்துக்கு அனுப்பி விட வேணான்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் சொர்க்கத்தை கேட்கும்போது உயர்ந்த சொர்க்கத்தை கேளுங்க. ஸோ அந்த துவா இதுதான். அல்லாஹும்ம அதில்னி ஜன்னத்துல் ஃபிர்தோஸ், அல்லாஹும்ம அதில்னி ஜன்னத்துல் ஃபிர்தோஸ், அல்லாஹும்ம அதில்னி ஜன்னத்துல் ஃபிர்தோஸ். அதே மாதிரி நரகத்துலேருந்து பாதுகாப்பு பெற அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னார் மினன்னார். நீங்கள் சொர்க்கத்தை அடைவதற்கும் நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற இந்த துவா ஓதிக்கிட்டே வாங்க. நாம் அனைவரும் உயர்ந்த சொர்க்கத்தில் நுழைவதற்கு அல்லாஹ் நமக்கு நசீபாக்கட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Spiritual Journey of Islam சேனலுக்கு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.